தருமபுரி மாவட்டத்தினுடைய அடிப்படை வசதிகளாக நமக்கு குடிக்கும் அந்த ஒகேனக்கல் குடிநீரே தமிழின போராளி மருத்துவர் ஐயாவுடைய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி தான் இப்ப இருக்கிற குடிக்கிற தண்ணி. அதை போல நம்ம பாசன விவசாயத்துக்கு தண்ணி வேணும்னா அந்த காவிரி உபரி நீர் திட்டம் நிறைவேற்றுவதற்கு அதை சொன்னு நமக்கு என்னன்னு தெரியாது. அதை இந்த மாவட்ட மக்களுக்கு வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டு பெற்றுத்தர போராடி கொண்டிருக்கும் மருத்துவர் சின்னையா மட்டும்தான். மற்ற எந்த தலைவராக சொல்றாங்களா? திமுக ஆட்சி வந்துச்சு நாலு வருஷமா திமுகவுடைய தலைமை தேர்தல் அறிக்கையிலே இருக்குது, தருமபுரி மாவட்டத்துக்கு காவிரி உபரி நீர் திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று. நான் சட்டமன்றத்தில் பேசினேன், அந்த திமுக திமுக தேர்தல் அறிக்கை காமிச்சேன். ஆனா இது வரைக்கும் செய்யல. மருத்துவர் சின்னையா அவர்கள் எத்தனை லட்சம் கையெழுத்து வாங்கினாரு, போராட்டம், நடைப்பயணம், விழிப்புணர்வு எவ்வளவு செஞ்சார். அதனால தருமபுரி மாவட்ட மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பது பாட்டாளி மக்கள் கட்சி நமது சின்னையா ஐயா. அந்த அடிப்படையில தான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போதுதான் இந்த மெடிக்கல் காலேஜ் இப்ப எத்தனை எவ்வளவு பேர் திருவண்ணாமலை மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், கிருஷ்ணகிரியிலிருந்து வராங்க நம்ம தருமபுரி மெடிக்கல் காலேஜ். அதுக்கு அனுமதி போட்டு கையெழுத்து போட்டவர் யார்? இங்க அமர்ந்திருப்பது சின்னையா தான். அதுபோல் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக கண்டிப்பாக பல்வேறு திட்டங்கள் நிறைவேறும். தருமபுரி மொரப்பூர் அந்த ரயில்வே திட்டத்துக்கு எம்பியா இருக்கும்போது எத்தனை முறை பத்தொன்பது முறை அமைச்சரை பார்த்து இப்ப வந்தா கூட அது என்ன ஸ்டேஜ்னு தினந்தோறும் கேட்க கேட்டுக்கொண்டு இருப்பவர். இப்ப விரைவாக முடிய போது அதுக்கும் போராட்டம் பண்ணுன்னு சொன்னார். இது போன்ற திட்டம் மக்களுக்கு தேவையானதான் நம்ம சிந்திக்கூடிய தலைவர். இப்ப தினந்தோறும் இன்னைக்கு நேத்து கூட ஆக்சிடென்ட் தொப்பூர் கணவாயில எத்தனை ஆண்டு காலம் எத்தனை ஆக்சிடென்ட் யாராவது செய்ய முடிஞ்சுதா? நாங்க நாலு எம்எல்ஏக்கள் டெல்லிக்கு அனுப்பி அந்த அமைச்சரை சந்திக்க வச்சார் நமது சின்னையா அவர்கள். நிதின் கட்கரி பார்த்து தான் அந்த லெட்டரை கொடுத்ததுமே படிச்சு பார்த்துட்டு நான் நிதி ஒதுக்கீடு செஞ்சுறேன், உங்க தலைவர் anbumani கிட்ட சொல்லிருன்னு சொன்னார். சொல்லிட்டு அது தொள்ளாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்னைக்கு வேலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு யார் காரணம்? மருத்துவர் சின்னையா. இதுதான். அதனால தயவு செஞ்சு இந்த மாவட்டத்தினுடைய அடிப்படை வசதிகளுக்காக நிறைவேற்று தருவது பாட்டாளி மக்கள் கட்சியின் மருத்துவர் சின்னையா தலைமைதான் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது பதினேழு தீர்மானங்கள், ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் சித்திரை முழுநிலவு அந்த வெற்றி மாநாட்டுக்கு உழைத்த நமது சின்னையாவுக்கு பாராட்டு தெரிவிச்சு மற்ற பூரா இந்த மாவட்டத்துடைய அடிப்படை வசதிகள் தான் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாம நிறைய மக்கள் இப்போ நம்ம வேலுசாமி முன்னாள் சட்டமன்றம் சொன்ன மாதிரி இதுங்க, தருமபுரி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மருத்துவர் ஐயாவை தெய்வமாக குல தெய்வமாக போற்றக்கூடியவர்கள் தான். இன்னைக்கு கூட பாருங்க, பாக்கெட்ல ஐயா படம் தான். நேத்து இன்னைக்கு இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் வன்னியர் சங்கத்திலேயே இருக்கும்போதே சொசைட்டி தலைவரான அன்னிலிருந்து பாக்கெட்டில் ஐயா படம் வச்சிருக்கிறேன். உயிர் உள்ளவர் ஐயா படம் இருக்கும். ஐயா தான் வழிகாட்டி. ஆனால் அந்த ஐயா உருவாக்கி நமக்கு அறிமுகப்படுத்திய உத்தம தலைவர் யார்? மருத்துவர் சின்னையா. அந்த தலைவர் சாதாரண தலைவர் அல்ல. போன வாரம் கூட ஒரு டிவியில ஒரு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார், பாலச்சந்திரன் ஓய் ஐஏஎஸ் அதிகாரி சொன்னார் அன்புமணியை பத்தி. அவர் ஒரு திட்டத்தை ஆரம்பித்தால் திட்டம் முடியும் வரை அதை ஃபாலோ பண்ணி முடிச்சு தான் வேலையை மற்ற பார்க்குவார். ஏதோ வந்த போன இருக்க மாட்டார். அதுபோல எந்த திட்டமாகட்டும் இந்த மாவட்ட மக்கள்ல மாநிலத்துக்கும் மா இதுக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தருவர் மருத்துவர் anbumani ramadoss தலைமையில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வளர்ச்சிக்காக அந்த வேலை திட்டங்களை நிறைவேற்றி கொண்டு மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் அவர் என்ன சொல்றாரை நம்ம கேட்கிட்டு கேட்டு அவர் வழியில் நடப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இந்த மதியத்திலிருந்து இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.